இதை பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் இது வந்து ஜாக்கெட் பேட்டர்ன் வந்து போடி நாயக்கனூரில் இருக்கிறவங்க வாங்குறாங்க. போடி நாயக்கனூரில் ஃபுல் பேட்டர்ன் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த பேட்டர்ன் அனுப்பி வைக்க போகிறோம். 29, 30, 31, 32, 33, 34, 35. இது மாதிரி பேட்டர்ன் வாங்கி வச்சா வாழ்க்கை மாறும். 36, 37, 38, 39, 40. இப்போ பாருங்கள், நான் எல்லா இதுலேயும் 4 நாள் இருக்கும். இது பட்டி, இது கை, இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு, எல்லாமே 4 நாள் இருக்கும். இது 40, 41, 42, 43, 44, 45, 46, 47, 48, 49. இப்படி 21 பேட்டர்ன், 21 செட்டு வந்து அவங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். இது வந்து போடி நாயக்கனூருக்கு போகும்போது. இப்போ அது இல்லாமல் 2 அட்டவணை ஃப்ரீயாக கொடுக்குறோம். 2 அட்டவணை வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். பேட்டர்ன் நகர்த்தக்கூடிய அட்டவணை, பேட்டர்ன் நகர்த்தக்கூடிய அட்டவணை. இதில் பேட்டர்னுடைய அளவுகள் பூரா இருக்கும். எல்லா அளவுகளும் இதில் இருக்கும். பேட்டர்னில் இந்த பேட்டர்னுக்குள்ள அளவுகள் பூரா இதில் இருக்கும். அப்புறம் பேட்டர்ன் எப்படி நகர்த்த போகிறதுக்கு, ஃப்ரண்ட் எப்படி நகர்த்தணும், பேக் எப்படி நகர்த்த போகிறதுக்கு வரைபடம் இருக்கும். கம்ப்ளீட்டாக வரைபடத்தோடு நான் கொடுத்துருக்கேன் இந்த அட்டவணை. இது இல்லாமல் 36 பக்கம் அட்டவணை, 36 பக்கம் அளவு அட்டவணை வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு இப்படி அளவுகள் இருக்கும், அளவுகள் இருக்கும். அப்புறம் ஒவ்வொரு அளவுகளை எப்படிலாம் நீங்கள் எடுக்கணுங்கிறதுக்கு எல்லாமே தமிழாக்கத்தில் நான் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கிராஸ் கட்டிங், நேர் கட்டிங் எப்படி துணியில் போடணுங்கிறதுக்கு வரைபடம் எப்படி போட்டால் இது சிம்பிளாக நீங்கள் வந்து 80 பாயிண்டில் வெட்டலாம், 1 மீட்டரில் வெட்டலாங்கிறதுக்கு கம்ப்ளீட்டாக இதில் எல்லாமே இருக்கும். இது இல்லாமல் அட்டவணை நான் வெளியிட்டிருக்கேன். இந்த அட்டவணையும் இதில் நான் கொடுத்துருக்கேன். இதை பார்த்து நீங்கள் வெட்டலாம், இதையும் பார்த்து வெட்டுற மாதிரி இருக்கும். அது மாதிரி எல்லாமே ஒவ்வொரு விஷயங்களும் இதில் இருக்கும். 36 பக்கத்தில் இல்லாத விஷயமே கிடையாது. ஃப்ரெண்டு வந்து எப்படி ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடுது அப்படிங்கிறதுக்கு எல்லா விஷயமும் இதில் இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு ஆளுக்கு டாட் எப்படி வைக்கணும், 1 இன்ச்சு எப்படி வைக்கணும், 1.25 எப்படி வைக்கணும், 1.5 எப்படி வைக்கணும், 1.75 எப்படி வைக்கணுங்கிறதுக்கு எல்லாமே இதில் வரைபடத்தோடு இருக்கும். பேக்கில் டாட் எப்படி வரையணுங்கிறதுக்கு இருக்கும். அது மாதிரி ஃப்ரண்ட்டு எப்படிலாம் மாற்றி வெட்டணுங்கிறதுக்கு எல்லா விஷயமும் இதில் இருக்கும்.
எல்லாம் 36 பக்கத்தில் எல்லா ரகசியமும் இந்த புக்கில் இருக்குது. இது வாங்கினா தனியாக 600 ரூபா வரும். இதுலேயே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த பெண்டு வந்து 1 இன்ச்சு யாருக்கு வைக்கணும், 1.5 வைக்கணும், 3/4 எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு, பேக் ஃப்ரண்ட் எப்படி வைக்கணுங்கிறதுக்கு எல்லாமே இதில் இருக்கும். அது மாதிரி முண்டா இறக்கம் எவ்வளோ இறக்கணும், ஒவ்வொரு பாடிக்கு எவ்வளோ இறக்கணுங்கிற விஷயமும் இருக்கும். கை எப்படி அடிங்கை வளைவு வைக்கணுங்கிறதுக்கு எல்லாமே மெத்தடோடு இருக்கும். கம்ப்ளீட்டாக என் ஃப்ரண்ட் ஆர்ட் வந்து யார் யாருக்கு எப்படி வைக்கணுங்கிறது எல்லா மெத்தடோடு இருக்கும். அது மாதிரி சைடில் எப்படி மேலே ஏற்றி நம்ம வெட்டணுங்கிறதுக்கு எல்லா அளவுகளும் இதில் இருக்கும். அது மாதிரி பட்டி யார் யாருக்கு எப்படிலாம் பட்டி வைக்கணுங்கிறதுக்கு இதில் கம்ப்ளீட்டாக இருக்கும். எல்லாமே இதில் இருக்கும். அது மாதிரி கை வந்து யார் யாருக்கு எப்படி, அப்புறம் ஃப்ரண்ட்டு பேக்கு எப்படி நீங்கள் வெட்டணும், எத்தனை இன்ச்சு ஷோல்டர் தள்ளி வெட்டணுங்கிறதுக்கு வரைக்கும் இந்த அட்டவணையில் இருக்கும். அது மாதிரி கை வந்து யார் யாருக்கு என்ன மாதிரி கை நீங்கள் வெட்டணும் அப்படிங்கிறதுக்கு அந்தந்த பாடிக்குள்ள கை வந்து வரைஞ்சிருப்பேன். இதையும் பார்த்து நீங்கள் வெட்டுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இது இல்லாமல் 3/4 கை, எல்போ கை எப்படிலாம் ஸ்கேல் போட்டு நீங்கள் வெட்டணும், சின்ன கை வந்தால் எப்படி வெட்டணும், அதுக்கப்புறம் எல்போ கை வந்தால் எப்படி வெட்டணும், 3/4 கை வந்தால் ஃபுல் ஹேண்ட் கை வந்தால் எப்படி ஸ்கேல் வந்து பெண்டு கொடுத்து நீங்கள் எப்படி வெட்டணுங்கிறதுக்கு கம்ப்ளீட்டாக அந்த 36 பக்கம் இந்த அட்டவணை ரெண்டுமே ஃப்ரீயாக கொடுக்குறோம். இது வந்து ஃப்ரீ, இது வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். இது இல்லாமல் எல்போ கை ஒன்று, 3/4 கை வெட்டிக்கலாம், ஃபுல் ஹேண்டு கை வெட்டிக்கலாம். 3 கை வெட்டுற மாதிரி மெத்தடில் எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறோம். இது எல்லாமே ஒரு கவரில் போட்டு ஒரு பாக்ஸில் போட்டு கொரியர் மூலியமாக, எஸ்டி கொரியர் மூலியமாக வெளிநாடுகளுக்கு இங்கே இருக்கிறவங்களுக்கு யாருக்கு வேணாலும் இதை அனுப்பி வைக்கிறோம். அதனால் எல்லோரும் இதை இந்த மாதிரி விஷயம் வேணும்னு நினைக்கிறவங்க 2.5 கிலோ இருக்கும். 2040 ரூபா மட்டும்தான். கொரியர் வந்து இன்க்ளூடிங் கொரியர் வந்து நாங்களே போட்டுக்கிறோம். 250 ரூபா கொரியருக்கு வரும். அதையும் நாங்களே சொந்த செலவில் ஏற்படுத்தி கொண்டு உங்களுக்கு சிறப்பு தள்ளுபடியில் கொடுக்குறோம். 2040 ரூபா மட்டும்தான். இது எல்லாரும் வாங்கி வெட்டி பாருங்கள். வெட்டி பார்த்தீங்கன்னா அதோட மகிமை தெரியும். அதனால் பேட்டர்ன் இருந்தால் வாழ்க்கை மாறும். யாருக்கிட்ட வெட்டு முறை இருக்கோ அவங்க வெற்றியாளராக. இப்போ பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கவரில் போட்டு எல்லாம் பேக்கேஜ் பண்ணிட்டோம். பேக்கேஜ் பண்ணி 2.5 கிலோ இது இருக்கும். அட்டைப்பெட்டியில் போட்டு எல்லாம் பேக்கேஜ் பண்ணி போடி நாயக்கனூருக்கு இந்த செட்டு அனுப்ப போகிறோம். குறைந்த கட்டணத்தில் அனுப்புகிறோம். எல்லோரும் இதே மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணினா உங்களுக்கும் சிறப்பான முறையில் வந்து அனுப்பி வைக்கப்படும். எல்லாரும் வாங்கி மகிழுங்கள். இருக்க முடியும். அதனால் வெட்டு முறைக்கு வாருங்கள். வெற்றியாளராக இருப்பது உதவியாக இருக்கும். இது எல்லாமே பேக்கேஜ் ஆகி ஒரு பாக்ஸில் போட்டு எஸ்டி கொரியர் மூலிமா அவங்க வீட்டுக்கே டெலிவரி பண்ணுற மாதிரி ரெடி பண்ணிடுவோம். அதனால் எல்லாரும் இதை வாங்கி இந்த வீடியோவை பார்த்து பார்க்கக்கூடிய அத்தனை உள்ளங்களும் புக் பண்ணி இந்த பேட்டர்ன்களை வாங்கி வெட்டி பாருங்கள். நிச்சயமாக வெற்றியாளருக்கு உதவியாக இருக்குன்னு சொல்லிட்டு வாருங்கள். வாழ்க தையல் கலை, வளர்க தையல் கலை சொல்லிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். எல்லாருமே லைக் பண்ணிங்கன்னா நானும் மேன்மைக்கு வருவேன், நீங்களும் மேன்மைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. வாருங்கள், அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.